Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்மராசியை பொறுத்த வகையில் இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி கிரக நிலைகள் கிரக மாற்றங்கள் நல்ல விஷயங்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் சிம்மராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலபுருஷனின் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வகையில் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், தர்ம சிந்தனை, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அரசியல் ஆர்வம் அப்படிங்கிறது எப்போதுமே உண்டு. அரசுத்துறை நிர்வாகம் அப்படிங்கிறதும் எப்போதும் உண்டு. உங்களுக்குன்னு ஒரு தனி வழி, உங்களுக்குன்னு ஒரு தனி பயணம், தனி பாதை அமைத்து செயல்படுறது அப்படிங்கிறது சிம்மராசிக்குனே உண்டான ஒரு மிகப்பெரிய சிறப்பு. சரி, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன சூழ்நிலைகள் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராசியிலே கேது பகவான் இருக்கார். ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி நிலை. அடுத்து ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன், 4ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. 7இல் ராகு, 8இல் சனி. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு இருக்குது. எந்தெந்த விஷயத்தில் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னா கேது பகவான் அப்படிங்கிறவர் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அப்போ பல்வேறு விதமான குழப்பத்தை கொடுப்பார். குழப்பம்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நிறைய வந்து சேரும். ஆமாம், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நிறைய வந்து சேரும். கேது பகவான் இருக்கிறார். உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருந்ததே குரு பகவான் தான். 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். இப்போ அவரும் விரயஸ்தானம் உச்ச வக்ரமும் பெற்று விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல வந்து இருக்கிறார். அப்போ பெருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் விரயம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, அஷ்டமச்சனி, வேலை தொழில் சார்ந்த அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கையாளணும். புது வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ணி செய்கிறது தான் அந்த காலகட்டத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
புது வேலை முயற்சி எடுக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் வேலையில் இருந்துக்கிட்டே ஒரு வேலையை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஓகே. அது இல்லாமல் ஒரு புதுசாக ஒரு வேலையை விட்டுட்டு ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறது சரி சாத்தியமில்லாத ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, வேலை தொழில் அமைப்புகள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்குது, தேவையில்லாத ப்ரெஷர் டென்ஷனை கொடுக்குது. அப்போ அந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் இருக்கும். ருட்டீன் ஒர்க் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் பயணம் செய்கிறது அப்படிங்கிறது, நீண்ட தூர பயணம் போகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் கருத்தில் வச்சு கவனமாக போகணும். அதே போல் உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும், தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கணும். குடும்பத்துலேயும் சரி, பார்ட்னர்ஸ்லேயும் சரி, தொழில் இடங்கள்லையும் சரி, வெட்டி பேச்சை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சிம்ம ராசியை பொறுத்த வகையில் ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்க ஒரு வெற்றியை தரும். எந்த முயற்சி எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமாக முடியும், ஒரு வெற்றியை தரும். ஆமாம், எதிர்பாராத மாற்றங்களும் திருப்பங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்படிப்பட்ட அமைப்புகளோட இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. உங்களை பொறுத்த வகையில் வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், செஞ்சுக்கிட்டு வாங்க. அடுத்து சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடிக்கடி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நெய் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான கூடுதல் தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான முழு தகவலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விரிவான தகவல் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பாக தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.